Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL 12 தான், தமிழ் தலைவாஸ் தான். இன்னும் அதுக்குள்ளே PKL 12ஆன்னு யோசிப்பீங்க. காத்தால தான் எந்த நேரத்தில் அந்த ஒரு வீடியோ போட்டோன்னு மத்தியானம் ஒரு நியூஸ் வருது. காத்தால ஒரு வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பாருங்கள். அது 5 கோச் ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம்டு வர PKL 12க்கு. பாக்கி டீம்லாம் எப்போ யார் என்னன்னு தெரியலன்னு அதிலே வர சொல்லியிருந்தேன். தமிழ் தலைவாஸ்லேருந்து எந்த இன்ஃபர்மேஷன் அத்தட்டிக்காக வந்தால் தான் பேசுவோன்னு. அதுக்கேற்ற மாதிரி வந்துருச்சு மத்தியானம். நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய நேர் வேறு அதில் கமெண்ட்லேயே போட்டிருந்தாங்க, சார் இந்த மாதிரி ரிலீஸ் பண்ணிட்டாங்க சேரன் அண்ணாவே உதயகுமார், அதை பற்றி பேசுங்கன்னு. ஸோ கண்டிப்பாக பேசி ஆகணும் இல்லையா? என்னோடய ஒப்பீனியன், என்னோடய தாட் ப்ராசஸ் அதையும் நான் சொல்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ரிலீஸ் பண்ணுறது கரெக்டாக தப்பான்னு உங்கள் கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு சீசன் தான் சேரன் அண்ணா உதயகுமார். உதயகுமார்னா ஏற்கனவே ஒரு சீசன் இருந்தார் PKL 9ல் கொஞ்ச நாள் அப்படிலாம். ஸோ உதயகுமார் பற்றி நான் அப்புறம் பேசுகிறேன். இப்போ வெறும் சேரன் அண்ணா பற்றி பேசுவோம். பேசுகிறதுக்கு அதுவே நிறையா இருக்குது. ஏன்னா எல்லா மீடியா கான்ஃபரன்ஸுக்கும் வந்தது, கோச் கார்னருக்கு மோஸ்ட்லி வந்தது எல்லாமே சேரன் அண்ணா தான். எல்லாரும் அவரை தான் காரணம் வேறு நிறைய பேர் கை காட்டினாங்க தோத்ததுக்குன்னு. பட் அதனால் அவர் மெயினாக அதை பற்றி பேசுவோம். உதயகுமார் டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆகிற முன்னாடி வரைக்கும் பிஸியாக இருந்தார். அதுக்கப்புறம் காணோம் அவரை, மோஹித்தும் காணோம், அவரையும் காணோம். அவரானும் 1-2 மேட்சுக்கு வந்தார் நடுவில் உதயகுமார். Anyway, Cheran Anna is a very good defender coach அவர். அதுக்கு கோச்சிங் பண்ணும்போது அதுக்கு முன்னாடி இன்னொன்று சொல்லி ஆகணும். PKL ஹிஸ்ட்ரியிலேயே வரலாறுலேயே தமிழ் தலைவாஸ் தான் ஒன்லி டீம் ட்ரெடிஷ்னல் மெயின் கோச்சுன்ற போஸ்ட்டை நவுத்திட்டு ஸ்ட்ராட்டஜி கோச்சு அண்ட் இன்னொரு கோச்சுன்னு அப்பாயிண்ட் பண்ணது உதயகுமார். இவர் 2 கோச்சு ஃபஸ்ட் டைம் வந்தது. எப்போதும் மெயின் கோச் அசிஸ்டன்ட் கோச்சுன்னு இருக்கும். இதுக்கு வந்து அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டி பிரித்து கொடுத்தாங்க, ஸோ that result நல்லா வரும்னு பிரித்து கொடுத்தாங்களே தவிர ரிசல்ட் எதிர்பார்த்த ரிசல்ட் வரல. மோஸ்ட் ஆஃப் the time இவர் தான் இருந்தார் சேரன் அண்ணா. அண்ட் அம்னே கோச்சிக்கியா ட்ரை கியான்னு சொல்லிட்டு இருந்தார் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் வந்து. 2 டியூவல் இது ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்தாங்க. But didn't work. And defence பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா ஒர்க் ஆச்சுன்னு தான் சொல்லுவேன். சேரன் அண்ணா அவரோட வேலையை கரெக்டாக பண்ணார் டிஃபென்ஸில். இப்போ சாகர் இன்ஜூரி ஆனாலும் அவர் என்ன பண்ண முடியும்? வந்து 10வது நிமிஷத்தில் இன்ஜூரி ஆகிட்டார் ஃபர்ஸ்ட் மேட்ச்லேயே சாகர். இருந்ததான் நினச்சி பாருங்க, இன்னும் எப்படி இருந்திருக்கும் இந்த டீம் என்ன. அண்ட் ஸ்டார்டிங்கில் மோயின் ஷஃபாய்க்கெல்லாம் இவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணி இறக்கியிருந்தா இன்னும் நல்லா போயிருக்கும். மோயின் ஷஃபாய்க்கை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள், டாப் 5 இன்னும் டெபுட்டானில் அதில் போட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நிறைய தவறுகள் நடந்தது. அது ஒன்லி சேரன் அண்ணா மட்டுமே நம்ம ப்ளேம் பண்ண முடியாது. சேரன் அண்ணாவை அப்ரிஷியேட் தான் பண்ணணும். Because total tackle Tamil Thalaivas 576 tackle எடுத்திருக்காங்க. சக்ஸஸ்ஃபுல் டேக்கிள் 260 இந்த சீசனில். அண்ட் ஃபெயில்டு டேக்கிள் 316, 576 தான் டோட்டலில் எடுத்த டேக்கிள். அண்ட் சக்ஸஸ் ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 45% சக்ஸஸ் ரேட்டுங்க. சூப்பர் டேக்கிள் மட்டும் 19 வாட்டி எடுத்தாங்க. ஆல் அவுட் இன்ஃப்ளிக்டட் எதிரி அணியை 28 வாட்டி ஆல் அவுட் பண்ணியிருக்கோம். அதுக்கு 56 பாயிண்ட் நமக்கு கிடச்சிது. டோட்டல் டிஃபென்ஸ் பாயிண்ட் ஒரு 279. எல்லாத்துக்கும் மேலே பெஸ்ட் டிஃபெண்டர் அவார்டு நம்ம நிதிஷ்குமாருக்கு தான் கிடச்சிது தமிழ் தலைவாஸுக்கு. அப்போ இவர் சரியாக வேலை பார்க்கலன்னா எப்படி இதெல்லாம் நடந்திருக்கும்? நல்லா வேலை பார்த்தா தான் நடந்திருக்கு.
ரைட், ரெஸ்பான்சிபிலிட்டி பிரித்து கொடுக்குறேன்ட்டு டபுளாக கொடுத்துட்டாங்க மாதிரி தெரிஞ்சுது. ஏன்னா ஃபுல் ப்ரெஷர் அவர் மேலே தான் இருந்தது. அதுக்கேற்ற மாதிரி ஏகப்பட்ட இன்ஜுரி, திடீர்னு ரைடர் மாறுறாங்க. சச்சின் தன்னூர் அவ்வளோ எதிர்பார்த்தோம், குடு குடு நடுவில் போய் நின்றுப்பாரு. ஏன்னா போனஸ் பாயிண்ட் எடுக்க தெரியல, டூவார் டையில் போய் மாட்டிக்கிறாங்க, 2 எம்டி ரைடு, ஏகப்பட்ட தவறுகள். அதை பற்றி நிறைய அலசி ஆராய்ஞ்சிச்சு. அதை இவரை மட்டும் பின் பாயிண்ட் பண்ணுறது எனக்கு ஒன்றும் அவரை ஒன் டு ரெஸ்பான்சிபிள் இல்லை. நான் எதிர்பார்த்த அவரை மட்டுமா நான் ரிட்டர்ன் பண்ணணும் அசிஸ்டன்ட் கோச்சாவோ ஏதோ ஒரு டைட்டில்லன்னு. அண்ட் மீடியாவுக்கு வந்து பேசும்போதெல்லாம் அவரும் கண்டினியூஸாக இருந்தார். அது விஷயமா சிஇஓ ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு, எதனால இவங்கெல்லாம் ரிலீஸ் பண்ணோன்னு. அதை பற்றி தனி வீடியோ போகிறார், அது ஒரு தனி டாபிக். அவர் என்ன சொன்னார்னு, 9th rank வந்தோம், 8 மேட்ச் ஜெயித்தோம், 13 தோத்துட்டோம், ஒரு டை 22ல் 50 பாயிண்ட்டு குவாலிஃபை ஆக முடியல. பேட் பர்ஃபார்மன்ஸ் தான். PKL 9 பர்ஃபார்மன்ஸை மைண்டில் வச்சுட்டு நம்ம போகிறோம், போக முடியும். ரெண்டு மூணு மேட்ச் ஜெயிச்சிருந்தா பிளே போயிருக்கலாமே. பிளே போயிருந்தால் எப்படி வேணால் கேம் மாறி இருக்கும் இல்லையா? ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸ்டார்ட்டு சூப்பராக தான் இருந்தது இந்த சீசன். எடுத்தோன்னே தெலுங்கு டைட்டன் ஜெயிச்சோம், புனேரி பல்தன்ட்ட ஜெயிச்சோம், அஸ்லாம் இனாம்தார் வேறு இருந்தார், ஜெய்ப்பூர்கிட்ட டை ஆச்சு. அதுக்கப்புறம் தான் டீம் ஸ்டார்டட் ஃபேடிங், ஃபேட் ஆக ஆரம்பிச்சுது. இப்போ ஃப்ரெஷ் அப்ரோச்சோட நாங்கள் வருவோம்னு சிஇஓ சொல்லியிருக்காரு. Defence backbone of kabaddi, நான் எப்போதும் சொல்கிற மாதிரி தான். சேரன் தான் அதுக்கு one of the main reason. பாயிண்டோட ரிஃப்ளெக்ஷனை காட்டுது. புனேரி பல்தன் பேக் போனான சாதுல நவுத்துனாங்க, என்னாச்சு? ஜெயிச்சாங்களா என்ன ஆச்சு? வர முடியலையே. ஹரியானா ஸ்டேட் எடுத்தாங்க, ஜெயிச்சிட்டாங்க பாருங்க. பர்ஃபார்மன்ஸ் எப்படி வந்தது பாருங்க ஷாதுலுட் அந்த டிஃபென்ஸ் பர்ஃபார்மன்ஸை. ஸோ டிஃபென்சஸ் தான் மெயின். பவுலர் எப்படி win you tournament, defence win you tournament. அது மாதிரி இவருக்கு டிஃபென்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த தவறும் நடந்த மாதிரி தெரியல. அபிஷேக் 5 வருஷமா அப்படி தான் விளையாடிட்டு இருக்காரு. இவர் வந்தனால ஒன்றும் அட்வான்ஸ் டேக்கெல்லாம் ஒன்றும் நடக்கல. இவர் வந்ததுல நிதிஷ்குமார் ரொம்ப நல்லா விளையாண்டாரு. சாயில் குல்லியா கம்மியாக, சாயில் குல்லியா சாகர் இருக்கும் போது தான் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாரு. ரைட் அண்ட் லெஃப்ட் ஜோடி எல்லா இடத்துலையும் அது ஒர்க் அவுட் ஆகாது. ஹரியானா ஸ்டேட் பாருங்க, ஜெய்தீப் தையா அவர் ஒரு டிஃபெண்டரு, மோஹித் நந்தல் ஒரு டிஃபெண்டர். டோர்னமெண்ட்டுக்கு முன்னாடி மோஹித் நந்தல இல்லைன்ட்டாங்க சம் பிரச்சனைனால. ஆனால் அவர் தனியாக இருந்தாலும் டீமை ஜெயிக்க வச்சிட்டாரு. அவர் பாயிண்ட் கம்மியாக இருந்தாலும் டீமை ஜெயிக்க வச்சாரு. ஆனால் இங்கே அப்படி இல்லை. சாகர் இல்லைன்னா சாயிலோட பர்ஃபார்மன்ஸ் ஆட்டோமேட்டிக்காக டவுன் ஆகுது. அது ஒரு காரணம். சாயில் கம்மியானது. 13 மேட்ச் தான் விளையாண்டாரு. ஸோ அதனால் எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நம்ம சேரன் தான் சொல்லவே முடியாது. அவர் tried his level best, very good, good job தான் பண்ணார். பார்ப்போம், it is their management decision. ஏதாவது ஸ்ட்ராங்கான ரீசன் இருக்கும், மேபி இன்னும் பெட்டர் பிளேயராக வரலாம், பெட்டர் கோச்சாக வரலாம். போக போக பார்ப்போம். இனிமேல் ஒன் பை ஒன் வரும். எந்த நேரத்தில் காத்தால இந்த வீடியோ போட்டோன்னு டக்குன்னு மத்தியானம் வந்துருச்சு. சரின்னு உங்களுக்கும் கொஞ்சம் அப்டேட் பண்ணிடலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூஸை தெரிஞ்சுக்கிட்டோம். உதயகுமாரை பற்றி நான் அப்புறம் பேசுகிறேன். அப்புறம் சிஇஓ என்ன சொன்னான்றது டிரான்ஸ்லேஷனும் கொண்டு வந்துடுறேன். பொறுமை பார்த்ததுக்கு முன்னாடி லைக், கமெண்ட், ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.